ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. இறுதி அத்தியாயம். சரி சிவானி, இந்த சந்தோஷமான விஷயத்த உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னியா இல்லையா? இன்னும் இல்லை. முதல்ல அவர்கிட்ட தானே சொல்லணும். எனக்கு என்னமோ உன்கிட்ட தான் சொல்லணும்னு தோணுச்சு. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் நீ தானே. நீ இல்லைன்னா நான் இன்னும் அதே மாதிரியே தான் இருந்திருப்பேன் தியா. உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொன்னதனால ஒன்றும் என் ஹஸ்பண்ட் கோச்சிக்க மாட்டார், தெரிஞ்சா சந்தோஷம்தான் படுவார் என்று கூறினாள் சிவானி. சரி, அவர் வந்தவுடன் சொல்லிட்டு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலாக பார்த்து செக்கப் போய் பாரு என்றதும் சரி என்றாள் சிவானி. பின்னர் சிவானியின் கணவர் வந்ததும் நடந்தவற்றை கூற அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. மகிழ்ச்சியில் அவரோ அழுது விட்டார். தியாவும் சிவானியும் அவர் அழுவதை பார்த்ததும் இவர்கள் இருவரும் கண் கலங்கி விட்டனர். பின்பு தியாவோ தன் கண்களை துடைத்து கொண்டு, சரி சிவானி, நான் வீட்டுக்கு போறேன் என்று கூறிவிட்டு வீட்டிற்கு திரும்பினாள் தியா. வீட்டிற்கு சென்றதும் நேராக பூஜை அறை சென்று விளக்கேற்றி சிறிது நேரம் அப்படியே கண்ணயர்ந்து பூஜை அறையிலேயே அமர்ந்து விட்டாள் தியா. பின்பு சிறிது நேரம் கழித்து கண் விழித்து பார்த்தபோதுதான் தெரிந்தது தான் அப்படியே ரொம்ப நேரம் தியானத்தில் அமர்ந்து விட்டோம் என. பின்பு எழுந்து தனது வேலைகளை ஆரம்பித்தாள். அந்நேரம் பார்த்து வீட்டிற்கு விக்ரம் வரவும், தியா, நான் என்ன சொல்லியிருக்கேன்? ரெஸ்ட் எடுக்க தானே சொன்னேன், உன்னை இதெல்லாம் யாரு செய்ய சொன்னா என்று கேட்கவும், ஐயோ விக்ரம், ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தா எனக்கு ஒரு மாதிரியே இருக்கு. இது என்ன துணிமணி தானே மடிச்சு வச்சிட்ருக்கேன், இதில் என்ன தப்பு? அதெல்லாம் செய்யக்கூடாது என்று கூறிக்கொண்டு பணிப்பெண்ணை அழைத்து, இங்கே பாருங்க, இனி தியாவை எந்த ஒரு வேலையையும் வீட்டில் செய்ய விடாதீங்க என்றதும் சரி சார் என்று கூறிவிட்டு அப்பெண் அவ்விடத்தை விட்டு நகர, போங்க விக்ரம், ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனக்கு எவ்வளோ போர் அடிக்குது தெரியுமா? சும்மா இப்படியே இருந்தால் உடம்பு சோம்பேறித்தனம் ஆயிரும். ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சு குமிஞ்சு நிமிர்ந்தாதான் நார்மல் டெலிவரி ஆகும். இல்லைன்னா அந்த டைமில் நான் தான் கஷ்டப்படுவேன். அதெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். அதான் ஆல்ரெடி நம்ம பேசி வச்சுருக்கோம்ல, சிசேரியன் தானே. என்னது சிசேரியனா? அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அப்போதைக்கு வலி தெரியாது, அப்புறம்தான் வலி பின்னி எடுக்கும் என்றதும், அந்த அளவெல்லாம் உன்னை விடமாட்டேன், நீ கவலைப்படாத, நீ ரெஸ்ட் எடு, அதுக்கு மேலே எதுவும் பேச வேண்டாம் என்று ஒரே வார்த்தையில் கூறி முடித்துவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான் விக்ரம். அப்பொழுது விக்ரமின் கைபேசி அழைக்க எடுத்து ஹலோ என்றதும், அண்ணா, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்று ஒரு சிறுவனின் குரல் ஒலிக்க அப்பொழுதுதான் விக்ரமிற்கு யார் என்று தெரிந்தது. தெரியுதுப்பா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, அம்மா எப்படி இருக்காங்க என்று பேச்சு கொடுத்ததும் அச்சிறுவனோ அழ ஆரம்பித்து விட்டான். ஏன்பா என்னாச்சு?
அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது என ஒரு தொகையை கூற, கவலைப்படாத தம்பி, இவ்வளவுதானே, கண்டிப்பாக நான் அனுப்பி வைக்கிறேன் என்று கூறவும் அச்சிறுவனும் அழுது கொண்டே குரல் நடுங்க விக்ரமிற்கு மனதார தன் நன்றியை தெரிவித்தான். அப்பொழுது விக்ரமோ, இதுக்கு எதுக்குப்பா thanks எல்லாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் கஷ்டம் கண்டிப்பாக தீரும், உனக்கு என்ன தேவைனாலும் எனக்கு இம்மிடியட்டாக கால் பண்ணு, உனக்கு நான் செய்ய வேண்டிய உதவி எங்கிருந்தாலும் செஞ்சிட்ருப்பேன். ஆனால் ஒன்று, நீ ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும், இதுதான் நீ எனக்கு தரக்கூலி, சரியா? சரிண்ணா, கண்டிப்பாக நான் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பேன் என்றதும் சந்தோஷம், வச்சிரவா என்று கூறிவிட்டு ஃபோனை வைக்கவும் பக்கத்தில் இருந்த தியா யார் என்று கேட்க நடந்தவற்றை கூறவும் தியாவோ அச்சிறுவனின் மீது பரிதாபப்பட்டாள். பிறகு விக்ரமோ அச்சிறுவன் கேட்ட தொகையை அன்னுடைய அனுப்பிவிட்டு தியாவிற்கு வளைகாப்பு ஏற்பாடுகள் பற்றி பேசத் தொடங்கினர் இருவரும். தியாவிற்கு தற்போது ஆதும் ஆறு மாதங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. ஏழு அல்லது ஒன்பது மாதங்களில் வளைகாப்பு வைத்துக் கொள்ளலாம் என்று பேசி முடிவெடுத்தனர். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் பணிப்பெண் அவர்களிடம் வந்து சாப்பாடு ரெடி, சாப்பிடுங்க என்று கூறவும் இருவரும் சாப்பிடச் சென்றனர். சாப்பிட்டு முடித்ததும் தியாவிற்கு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கவும் அதை வாங்கி குடிக்க முடியாமல் தட்டு தடுமாறி குடித்து முடித்தாள் தியா. குடித்து முடித்ததும் நேராக வாஷ் பேஷன் சென்று வாமிட் பண்ணி விட்டாள். இதை பார்த்த விக்ரமோ, என்னாச்சு தியா, ஏன் இப்படி பண்ற, சாப்பிட்டதும் போய் வாமிட் பண்ணுனா என்ன உடம்புல சத்து இருக்கும் சொல்லு பார்க்கலாம் என்றதும் கோபம் அடைந்த தியாவோ, பின்ன சாப்பிட்ட உடனே ஜூஸ் கொடுக்க சொல்லி அவங்கள டார்ச்சர் பண்ணுறீங்க, அதனால் அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, நானும் அதை வாங்கி குடிக்கிறேன், அப்புறம் இப்படி தான் வாந்தி தான் எடுக்கணும், கொஞ்சம் பிரேக் விட்டு குடித்தா கூட பரவாயில்ல என்று பேசி விக்ரமிடம் கடிந்து கொண்டாள். சரி, கோபப்படாத தியா, நல்லதுக்கு தானே சொல்கிறேன் என்று பேசி அவளது நெற்றியில் அன்பு முத்தத்தை பதித்தான். ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா முத்தத்தை கொடுத்தே ஆளை மயக்கிடுங்க என்று கூறி சிரித்து கொண்டு குளிக்கச் சென்றாள். அவள் சென்று கொண்டிருக்கையில், செல்லம் ஏதாவது ஹெல்ப் வேணுமா சொல்லு, நான் வரேன் என்றதும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், குளிச்சுட்டு வரேன் என்று கூறிக்கொண்டு சென்றாள். பிறகு விக்ரமும் தியாவும் ஷாப்பிங்கிற்காக வெளியில் சென்றனர். சென்று தியாவிற்கு தேவையான அனைத்தும் விக்ரம் வாங்கி கொடுத்தான். பின்பு அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக பார்க், பீச் என ஒவ்வொரு இடமாக சென்றனர். சிவானியின் கணவர் சிவானியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார். சிவானியை பரிசோதித்த மருத்துவர் குழந்தையும் தாயும் ஆரோக்கியமாக இருப்பதாக கூறினார். பின்பு சிவானிக்கு தேவையான மருந்துகள் அத்தனையும் வாங்கி கொண்டு வீடு திரும்ப புறப்பட்டனர். விக்ரம், எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு என்று கூறியதும் தியாவை கூட்டிக் கொண்டு ஐஸ்கிரீம் கடைக்குள் நுழைந்தான் விக்ரம். அங்கே நுழைந்த அவர்களை அமர வைத்து என்ன வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அப்படியே எனக்கும் ஒரு ஐஸ்கிரீம் என்று யாரோ ஒருவர் குரல் கேட்க விக்ரமும் தியாவும் திரும்பி பார்க்கவும் அங்கே சிவானி சிரித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள்.
ஏய் சிவானி, நீ எங்க இங்க என்று தியா கேட்டு அவளை அழைத்து தன் அருகே அமர வைத்தாள். அப்பொழுது சிவானியின் கணவரும் உள்ளே நுழைய விக்ரம் அவரையும் அழைத்து தன் அருகே அமர வைக்க பிறகு அவர்களுக்கும் விக்ரம் ஆர்டர் செய்யவும், அப்புறம் சிவானி எங்க இந்த பக்கம் என்றதும், ஹாஸ்பிட்டல் போனோம் செக்கப்புக்கு. ஓ அப்படியா, என்ன சொன்னாங்க? நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எத்தனை மாதம்? மூணு முடிய போகுது என்றதும், உனக்கு ஒன்று தெரியுமா? என்னது? எனக்கு நெக்ஸ்ட் மந்த் அல்லது ஒன்பதாவது மாதத்தில் வளைகாப்பு. சூப்பர்டி. ஃபங்க்ஷன் எங்கே, வீட்லையா இல்லை மண்டபத்துலையா? மண்டபத்தில் தான் என்றாள். பிறகு தங்களுக்கான ஐஸ்கிரீம் வந்ததும் அதை சாப்பிட்டு விட்டு அவர்கள் அனைவரும் வீடு திரும்பினர். இப்படியே காலங்கள் கழிந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் தியாவிற்கு வளைகாப்பு. அன்று வீட்டிலோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் வந்திருந்தனர். வீடு கலகலவென இருந்தது. ஒரு பக்கம் சிவானியும் தியாவிற்கு கைகளில் மெகந்தி போட்டு கொண்டிருக்க குழந்தைகள் அங்கும் இங்கும் ஓடி விளையாடி கொண்டிருந்தனர். வீடே பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாடி தியா, நல்லா இருக்கியாம்மா என்ற குரல் கேட்டதும் சட்டென திரும்பி பார்த்த தியாவிற்கு ஒரே மகிழ்ச்சி. அது வேற யாரும் இல்லை, ராமுதான் வந்திருந்தார். உடனே தியாவோ மகிழ்ச்சியில் எழுந்து அவரை வரவேற்றாள். பக்கத்தில் நின்றிருந்த விக்ரமிடம், என்ன விக்ரம், ஒரு வார்த்தை கூட அண்ணா வராங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லவே இல்லை, எல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் தான் என்றதும் தியாவிற்கு மகிழ்ச்சி ததும்பியது. இன்னும் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்றதும், என்னது என்று கூறியதும், இங்க வா என தியாவின் கையை பிடித்து கூட்டிச் சென்ற விக்ரமோ ஹாலில் அமர்ந்திருந்த தியாவிற்கு ஆபத்தில் உதவிய பாட்டியை காட்டு காட்டியதும் தியாவின் கண்களில் கண்ணீர் ததும்பி வழிந்தது. பாட்டி என கூறிக்கொண்டு ஓடிச் சென்று அவர்களை கட்டி அணைத்தாள் தியா. பாட்டியோ சிரித்து கொண்டு, நல்லா இருக்கியம்மா என்று கேட்கவும், நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டு நலம் விசாரித்தாள். பின்னர் விக்ரமை பார்த்து, ரொம்ப ரொம்ப thanks Vikram என்று கூற விக்ரமின் உதட்டிலோ புன்னகை மலர்ந்தது. இப்ப நான் எவ்வளோ ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா என்று விக்ரமை கட்டி அணைத்து அழுதாள் தியா. போதும் தியா, சும்மா அழுகிட்டே இருக்காத என்று கூறவும் பக்கத்தில் இருந்த சிவானியோ, இது ஆனந்த கண்ணீர் விக்ரம் என்று கூறவும் சுற்றியிருந்த அனைவரும் கலகலவென சிரித்தனர். அடுத்த நாள் காலையில் தியாவிற்கு வளைகாப்பு. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்து கொண்டிருக்க அனைவரும் அங்கே பிஸியாக அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். பின்னர் மேடையில் தியாவை தங்க சிலை போல அலங்கரித்து அங்கே அமர வைத்தனர். அதன் பின் விக்ரமையும் அங்கே கூட்டி வந்து அமர வைத்தனர். அப்பொழுது விக்ரமோ தியாவின் காதின் அருகில் வந்து, என்ன தியா ஹாப்பியா என்று கேட்கவும், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் விக்ரம் என்று கூறினாள். நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி இருக்கடி நீ என்றதும் தியாவோ சிரித்து கொண்டு வெக்கத்தில் தலை குனிந்தாள். பின்பு ஒவ்வொருத்தராக வந்து தியாவிற்கும் விக்ரமிற்கும் சந்தனம் பூசினர். பின்பு தியாவின் கைகளிலோ வளையல்களை அணிவித்தனர். இதெல்லாம் முடிந்த பின் அனைவருக்கும் உணவை பரிமாறி விழா இனிதே முடிந்தது. வளைகாப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவரும் தியாவை வாழ்த்திவிட்டு சென்றனர். பிறகு தியா ஃபேமிலியும் சிவானி ஃபேமிலியும் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க, எப்படியோ ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, அடுத்தபடியாக சிவானியோட ஃபங்க்ஷன் தான் என்று அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக சிரித்து பேசிக்கொண்டு இருந்தனர். இதோட இந்த ஸ்டோரி முடியுதுங்க. இந்த ஸ்டோரியோட மாரல் நம்ம என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, தியா ஆரம்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. எல்லாருமே நம்மளாம் நம்ம ஸ்டோரி படிக்கிறவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணோம் இல்லையா? ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு, அதாவது பொறுமையை கடைப்பிடிச்சதுனால மட்டும்தான் அவங்க இன்றைக்கி அதோட சுவையை உணர முடிஞ்சிச்சு. அதாவது சந்தோஷம் என்ற ஒரு சுவையை வந்து அவங்களால அனுபவிக்க முடிஞ்சிச்சு. இது மாதிரி நம்ம லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலுமே அதை நமக்கு அதை வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து நம்ம லைஃப்பை கொண்டு போனால் கண்டிப்பாக நம்ம வெற்றி என்ற ஒரு இலக்கை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் அடையலாம். நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனையை கண்டு யாருமே துவண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட மாரல். நாம் நாளைக்கு புது ஸ்டோரியோட சந்திக்கிறோம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேங்க, பாய். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் ஸ்டோரி வந்து ரீட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்டோரியை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் நாம் நாளைக்கு நியூ ஸ்டோரியோட பார்க்கலாம். பாய்.